ரொம்ப நாளாக ஒரு பதிவு ஒன்று போடணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். பட் ஆனால் போடும்போது மறந்துடுறது. நம்ம நிறையா வீடியோக்கெல்லாம் போட்டிருப்போம். இந்த வீடுகளில் வேலை பார்க்கக்கூடிய லேபர்ஸ் தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க தான் பாவம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் வீடியோலாம் போட்டிருப்பாங்க, ரொம்ப பேர் சொல்லியிருப்பாங்க. அதை விட பாவம்னு ஒரு சில பேர் இருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அந்த தலை பார்த்து ஓட்டுறவங்க. அதாவது இந்த அரபு நாடுகளில் வந்து ஃபுட்டு டெலிவரி பண்ணுறவங்க தான் தலை பாத்துன்னு சொல்லுவாங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா பைக்கில் டெலிவரி பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு அவங்க ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து சேஃப்டிங்கிறது வந்து நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் அவங்களுக்கு சேஃப்டிங்கிறது கிடையவே கிடையாது. அவங்க வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சேஃப்டிங்கிறது கிடையவே கிடையாது. ஃபுட்டு டெலிவரிக்கு மட்டும்தான் டூ வீலர் யூஸ் பண்ணுறாங்க. இவங்க டூ வீலரில் வராங்க அப்படின்னா இங்கே மாதிரி நம்மளை மாதிரி வேலைக்கு வந்த மனிதர்கள் மட்டும்தான் சரி அவங்க வராங்க டூ வீலர் வருது அப்படின்னு சொல்லிட்டு பிரேக் அடித்து மெதுவாக நின்று பார்த்து போகிறது. மற்றபடிக்கும் இந்த நாட்டு சிட்டிசன்கள் வந்து டூ வீலரில் அவங்க வராங்க ஃபுட்டு டெலிவரிக்காக வரான் அப்படின்னா அவனை வந்து கண்டுக்கிற மாட்டானுங்க. முடிஞ்சதை வரை அணைச்சி விட்டு போயிடுவாங்க. வாரான் அப்படின்னா வெயிட் பண்ணி கொஞ்சம் பிரேக் அடித்து நின்று போவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ஏகப்பட்ட இடங்களில் ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுட்டு டெலிவரிக்கு வர உயிருக்கு வந்து சுத்தமாக பாதுகாப்பே இல்லாத வேலை அந்த ஃபுட்டு டெலிவரி வேலை. நம்ம ஊரில் நீங்கள் ஃபுட்டு டெலிவரி பண்ணுறீங்க அப்படின்னா அது வேறு. ஆனால் வெளிநாட்டுகளில் வந்து நீங்கள் ஃபுட்டு டெலிவரி பண்ணுறீங்க டூ வீலரில் அப்படின்னா அது வேறு. ரெண்டையும் வந்து ஒரே மாதிரி நினச்சிக்கிறாதீங்க. நம்ம ஊரில் இருக்கிறது மாதிரி கிடையாது அரபு நாடுகளில் வந்து நீங்கள் ஃபுட்டு டெலிவரி பண்ணுறது. அதை புரிஞ்சுக்கணும். இல்லை ஃபுட்டு டெலிவரி நல்ல வேலை தானே, நல்ல சம்பளம் கிடைக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம உயிருக்கு வந்து உத்தரவாதமே கிடையாது. அதையும் தாண்டி உங்களுக்கு இல்லை எனக்கு ஓகே எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படின்னா மட்டும் வாங்க. மற்றபடி இங்கே வந்து பாதுகாப்பு கிடையாது. அதனால் முடிஞ்சது வரை அவாய்ட் பண்ண முடிஞ்சிச்சுன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபுட்டு டெலிவரி பண்ணுறவங்க எல்லாருக்கும் ஓடி ஓடி போய் அந்த டயத்தில் கொண்டு அந்த டயத்துக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தாகணும். ஆனால் இவனுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடையாது. ஃபுட்டு டெலிவரி பண்ணுறவங்களுக்கு சாப்பாடு கிடையாது. ஒவ்வொரு நாளும் வந்து டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணணும். அந்த டார்கெட்டை வந்து ஓட்டி ஆகணும். அதனால் நேரங்காலம் இல்லாமல் ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். அவங்களுக்கு ஃபுட்டு கிடையாது. ஃபுட்டு வந்து அவங்க சமைச்சு தான் சாப்பிட்டுக்கிறணும். இவங்க டெலிவரி பண்ணுற டயத்தில் வந்து அவங்க சமைச்செல்லாம் சாப்பிட முடியாது. ஏன்னா இவங்க சாப்பிடாம தான் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன வேலைக்கு பணம் கட்டினாலும் சரி, அந்த வேலைக்கு இந்த பணத்துக்கும் ஒத்து போகுதா, ஓரளவு ஒர்த்து தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கட்டுங்க. வேஸ்ட்டாக வந்து பணத்தை கட்டாதீங்க. இந்த தலபாத்தை முடிஞ்சதை வர தவிர்த்துருங்க. ஃபோர் வீலர் அப்படின்னா ஓகே, ஃபோர் வீலரை ஓட்டினாலும் உங்களுக்கு வந்து ஃபுட்டு கிடையாது. டூ வீலர் ஓட்டினாலும் வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்காது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுட்டு ரெடி பண்ணுறதுக்கான டைம்லாம் கிடையாது. நீங்கள் எல்லா நாளும் உங்கள் ஹோட்டல்லையோ அங்கேயே நீங்கள் எங்கே டெலிவரி பண்ணுறீங்களோ அங்கேருந்து உங்களுக்கு ஃபுட்டு சப்ளையும் கிடையாது, கொடுக்க மாட்டாங்க. அதனால் தலபாத்துங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. அதே மாதிரி இந்த அரபு நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு மிச்சமாக இருக்க சாப்பாடை வந்து நீங்கள் இந்த ஒரு தலாஜா இருக்குது, அதில் கொண்டு போய் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜு தான் தலாஜாம்பாங்க, அந்த இதில் வச்சுருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அந்த பப்ளிக் பிளேஸ்லையும் இருக்கும் அங்கங்கே, அதில் கொண்டு போய் வச்சுருங்க. வேணுங்கிறவங்க யார் வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்குது. அங்கங்கே கொண்டு போய் யார் மிச்சமாக இருக்குதோ அங்கே கொண்டு போய் உள்ளே வச்சுருவாங்க.
மோஸ்ட்லி இந்த மாதிரி தலை பார்த்து ஓட்டுறவங்க, ஃபுட்டு டெலிவரி பண்ணுறவங்க தான் அந்த சாப்பாடுகளை வந்து தேடுறது, எடுத்து சாப்பிட்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஒரு மன கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஓடி ஓடி போய் அந்த டயத்துக்கு அவங்க ரீச் ஆகணும், இல்லைன்னா சாப்பாடு வேண்டான்ட்டு ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, ரோட்டில் இந்த ஸ்பீடு பிரேக் போட்டிருப்பாங்க. அந்த ஸ்பீடு பிரேக்கில் ஏறி இறங்கினா டைம் ஆகும்னு சொல்லிட்டு அந்த ஸ்பீடு பிரேக்லேருந்து சைடில் தண்ணி போகிறதுக்காக சின்ன கேப்பு, ஒரு இவ்வளோதான், ஒரு சின்ன கேப்பு இவ்வளோ தான் இருக்கும். அந்த கேப்பில் பூந்து போவாங்க. அதெல்லாம் நிறையா டைம் பார்க்கும்போது நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ அர்ஜென்ட்டாக போவாங்க. ரைட்டில் ஒருத்தன் ஏறி வந்துட்டு இருப்பான், அதை கூட பார்க்க மாட்டான். டப்புன்னு போய் டூ வீலரில் போய் ரைட் எடுப்பான், லெஃப்ட் எடுப்பான். ஆனால் லைட்டாக வந்து எவனோ அடித்து லேசாக தட்டினானா போதும், அங்கே போய் விழுந்துருவான். அவ்வளோ கஷ்டமாக வந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க. குடும்பத்துக்காக தான் உழைக்க வாரீங்க, ஒரு சேஃப்டியான கொஞ்சமாச்சும் சேஃப்டியான வேலைக்கு வாங்க. இந்த மாதிரி வேலைகளுக்கு வந்து தேவையில்லாமல் பணத்தை செலவு பண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு காரில் போய் டெலிவரி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சேஃப்டி இருக்குது. ஆனால் டூ வீலர் டெலிவரிக்கு மேக்ஸிமம் வர்றதை தவிர்த்துருங்க.